ஹலோ வீவர்ஸ், வாழ்க்கையில எந்த வயசுல இருந்து வளர்ச்சி இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல இருந்து நல்ல ஒரு ஸ்டெடியான க்ரோத் இருக்கும். வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, சொத்து சேர்ப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, ஓஹோன்னு வாழ்வாங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல இருந்து. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ன சுபர் தசா ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதி தசா தொடர்ச்சியா நடக்கும், அல்லது யோகா அமைப்புல உள்ள தசா தொடர்ச்சியா நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தர்மகர்மாதிபதி யோக தசா, மகாதன யோக தசா, இந்த மாதிரி யோகா அமைப்புல உள்ள தசா தொடர்ச்சியா நடக்கும். அப்படி இல்லைன்னா சாதகமான அமைப்புல உள்ள ஓரளவு நல்ல ஆதிபத்தியம் உள்ள தசா நடக்கும். உதாரணத்துக்கு பத்தாம் அதிபதி தசா, பதினோராம் அதிபதி தசா, நாலாம் அதிபதி தசா, ராசிநாதன் தசா, இந்த மாதிரி ஓரளவு நல்ல தசா நடந்துகிட்டு இருக்கும். இப்படி தொடர்ச்சியா யோகா அமைப்புல உள்ள தசா நடந்துகிட்டு இருக்கும்போது வாழ்க்கையில பெரிய அளவு முன்னேற்றத்தை சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா யோகா அமைப்புல உள்ள தசா வர்ற ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆகாத ஆறு அல்லது எட்டாம் அதிபதி தசா சின்ன வயசுலேயே முடிஞ்சிருக்கும், அல்லது அந்த தசை வராது, அல்லது அந்த தசை பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து கடைசி காலங்கள்ல வர்ற மாதிரி இருக்கும். இப்போ தொடர்ச்சியா யோகா அமைப்புல உள்ள தசா வர்ற ஒரு ரெண்டு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரியிற ஒரு உதாரண ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ வயசு முப்பது. இவருக்கு லக்னம் மகர லக்னம். லக்னத்துக்கு ரெண்டுல சனி மூலத்திரிகோண பலத்துல இருக்கு. லக்னாதிபதி சனி மூலத்திரிகோண பலத்துல இருக்கு. நாலுல கேது, ஆறுல சந்திரன், ஏழுல நீச்ச செவ்வாய், பத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு, பதினொன்னுல சூரியன், குரு. இவருக்கு பத்தாம் பாவகத்துல சுக்கிரன் மாளவிய யோகத்துல ஸ்தான பலத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் அதிபதி புதனோட சேர்ந்து தர்மகர்மாதிபதி யோகத்துலயும் இருக்கு. இவர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ராகு தசா ராகு புத்தி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா குரு தசால செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த குரு தசா எப்போ முடியுதுன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல முடியுது. இவருக்கு முப்பத்தி நாலு வயசுல குரு தசா முடியுது. விரையாதிபதி குரு தசா முடியுது. இவருக்கு முப்பத்தி நாலு வயசுல இருந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சனி தசா ஆரம்பமாகுது. இந்த லக்னாதிபதி சனி தசா முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீடிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி புதன் தசா, இது பத்தாம் பாவகத்துல பத்தாம் அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து தர்மகர்மாதிபதி யோகத்துல இந்த புதன் இருக்கு. சோ இந்த தர்மகர்மாதிபதி யோக புதன் தசா பாத்தீங்கன்னா இவருக்கு ஐம்பத்தி மூணு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கு.
அதுக்கப்புறம் இவருக்கு கேது தசா பாத்தீங்கன்னா எழுபதுல இருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கு. கேதுவும் பாத்தீங்கன்னா இவருக்கு தர்ம கர்மாதிபதி யோக கிரகங்களோட தொடர்புல இருக்கு. அதாவது சுக்கிரன் பார்வையில இருக்கு, புதன் பார்வையில இருக்கு, லக்னாதிபதி சனியோட பார்வையில இருக்கு. ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த லக்ன சுபர்கள் மூணு தொடர்புலையும் கேது இருக்கு. அதுவும் நாலாம் பாவகத்துல இருக்கு. அதனால கேதுவும் இவருக்கு யோக தசா தான். கேது தசா இவருக்கு எழுபதுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் யோகாதிபதி சுக்கிர தசா, அதுவும் தர்மகர்மாதிபதி யோக சுக்கிரதசா, மாளவிய யோகத்துல உள்ள சுக்கிரதசா. ஸோ இவருக்கு லைஃப்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசுல இருந்து என்டையர் லைஃப் வரைக்கும் தொடர்ச்சியா யோக தசை வர்றதுனால இவருக்கு வாழ்க்கையில முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் இருந்து அபாரமான வளர்ச்சி இருக்கு. இந்த மகர லக்ன ஜாதகருக்கு லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி சூரிய தசா வரவே வராது. ஆறாம் பாவகத்துல உள்ள ஏழாம் அதிபதி சந்திர தசாவும் வராது. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததா இன்னொரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ வயசு பன்னெண்டு வயசு ஆகுது. லக்னம் துலாம் லக்னம். லக்னத்திலேயே உச்ச சனி இருக்கு, ராகுவும் இருக்கு. லக்னத்துக்கு அஞ்சுல சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன். இங்க பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரனும் அஞ்சாம் அதிபதி சனியும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. ஆறுல செவ்வாய், ஏழுல கேது, எட்டுல குரு. பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ராகு தசால சனி புத்தி, இப்போ நடப்பு தசா குரு தசால குரு புத்தி. இந்த குரு தசா எப்போ முடியுதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுல குரு தசா முடியுது. இந்த துலாம் லக்னக்கார பையனுக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆகாத அசுப தசா, அதாவது ஆறாம் அதிபதி குரு தசா நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஆறாம் அதிபதி எட்டுல இருந்து தசை நடத்துறது சரியில்லாத அமைப்புள்ள தசா. லக்னத்துக்கு ஆகாத குரு தசா இந்த பையனுக்கு இருபத்தேழு வயசுலயே முடிஞ்சிருது. சின்ன வயசுலயே லக்னத்துக்கு ஆகாத குரு தசா முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு இருபத்தி ஏழு வயசுல இருந்து நாற்பத்தாறு வயசு வரைக்கும் உச்ச யோகாதிபதி சனி தசா நடக்கும். நாலு அஞ்சு யோகாதிபதி லக்னத்திலே உச்சமாகி அதுவும் லக்னாதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தனையும் ஆயிருக்காரு. இது ஒரு அபாரமான அமைப்பு. அதுக்கப்புறம் நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் புதன் தசா, ஒன்பதாம் அதிபதி புதன் தசா நடக்கும். பாக்கியாதிபதி புதன் ஒரு கோணத்துக்கு அதிபதி புதன் இன்னொரு கோணம் அஞ்சாம் பாவகத்துல இருக்காரு. இது ஒரு அபாரமான அமைப்பு. ஒரு கோணாதிபதி இன்னொரு கோணத்துல இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம புதனுக்கு பாவகம் தந்த சனி உச்சமா இருக்காரு. உச்சனோட பாவகத்துல உள்ள புதன் தசாவும் ஒரு அபாரமான தசா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் கேது தசா. கேது பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு உச்ச யோகாதிபதி சனியோட பார்வையில இருக்கு. ஸோ கேது தசாவும் இந்த பையனுக்கு யோகமான தசா தான். அதுக்கப்புறம் எழுபதுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இந்த பையனுக்கு லக்னாதிபதி சுக்கிரதசா. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா திக்பலத்துக்கு பக்கத்துல பரிவர்த்தனை ஆயிருக்காரு, உச்ச சனியோட பாவகத்துல இருக்காரு. ஸோ லக்னாதிபதி சுக்கிரதசாவும் நல்ல தசா தான். ஸோ இந்த பையனுக்கு இருபத்தேழு வயசுல இருந்து லைஃப் முழுவதுமே யோகமான தசைகள் தொடர்ச்சியா நடக்குது. அதனால இந்த பையனுக்கு லைஃப்ல இருபத்தேழு வயசுக்கு அப்புறம் நல்ல அபாரமான வளர்ச்சி உண்டு. இந்த துலாம் லக்ன பையனுக்கு வரவே கூடாத ஆறாம் அதிபதி குருதசா சின்ன வயசுலேயே முடிஞ்சிடறது நல்லது. இப்ப இந்த ரெண்டு உதாரண ஜாதகத்துல பாத்தீங்கன்னா, ஒண்ணு லக்னத்துக்கு ஆகாத அவயோக தசா வராது, இல்ல லக்னத்துக்கு ஆகாத அவயோக தசா சின்ன வயசுலயே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா யோகா அமைப்புல உள்ள தசா லக்ன சுபர் தசா தொடர்ச்சியா நடக்குது. ஸோ இந்த ரெண்டு ஜாதகமும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஜாதகம். அதுவும் நான் சொன்ன பர்டிகுலர் வயசுக்கு அப்புறம் அபாரமான வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.